அப்புறம் நாங்கள் இன்றைக்கி ஒரு மார்னிங் மினி விலாக் மாதிரி தான் பார்க்க போகிறோம். காலையில் தூங்கி முழிச்சு சாணம் தெளிச்சிட்டு கோலம் போட ஆரம்பிச்சாச்சு. பாப்பா தான் போயிட்டு விடிய காலை விடிய காலைன்னா கா விடிஞ்சிருச்சு.
அடிச்சு போடுவேன், நவுந்துக்கா.
அவள் தான் போயிட்டு சாணி எடுத்து தர சொல்லி நானே தான் வாங்கிட்டு வருவேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தால் அம்மா தெளிச்சிருந்தாங்க.
இல்லை மெண்டல்.
அதுக்குள்ளே நானும் காஃபி குடிச்சு முடிச்சுட்டு கோலம் போட வந்தாச்சு. நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு பெரிய அளவுலலாம் கோலம் இல்லைங்க, எனக்கு போட தெரியாது, ஏதோ நான் அரை குறையாக போட்டிருக்கிறேன். எப்பயாவது நம்ம பண்ணுற விஷயத்த ஒரு மெமரபுளாக பண்ணணுன்றதுக்காக சும்மா அப்படியே வீடியோ எடுத்தது தான். பாப்பா கோலம் போடுவாள், அதனால் அப்படியே நானும் என்னோடய கோலத்தை சேர்த்து வீடியோ எடுத்துட்டேன்.
நவுரு.
மார்கழி மாதம் வித விதமாக கோலம் போடுறாங்க, விதவிதமாய் வித்தியாசமாய் அப்படின்ற மாதிரி. நமக்கு கோலம் போடுறதுக்கான வாய்ப்பே இல்லை. நம்ம வீட்டில் வாசலே இல்லை, அம்மா வீட்டில் தான்.
ம்.
அங்கேயும் இந்த மாதிரி எப்பயாவது வந்தால் போட்டு பழகிக்க வேண்டியது தான். அடுத்து பாருங்கள், எங்கள் பாப்பா வந்து இந்த வாய்ஸ் பாருங்கள், திட்டுவான் அவளை. என்னடா பாப்பாவை திட்டுன்னு சொல்லி சண்டைக்கு வந்துடாதீங்க, அவள் என்னை அடிச்சுட்டே இருக்கிறாள். சரியான சேட்டைக்கார பிள்ளை. நான் கோலம் போடுறத பார்த்துட்டு அவங்க அந்த மேடமும் கோலம் போடுறாங்களாமா, எப்படி போட்டுட்டோம் எப்படி போட்டுட்டோம் அப்படின்ட்டு எப்படி கோலம் போடுறான்னு பாருங்கள்.
போடு.
அப்புறம் நானும் அப்படியே இடையில இடையில அவள் கூட கோலம் கோடு போட்டு ரோடு போட்டு இப்படி ஒரு வழியாக கோலத்தை முடிச்சிட்டோம். மார்கழி மாத கோலம் எல்லாம் சூப்பராக போட்டிருக்கிறீங்க, எல் பயங்கரமாக போடுறாங்க. அப்படியே பிரிண்ட் எடுத்து ஒட்டின மாதிரி இருக்குது. நம்மளுக்கு சுட்டு போட்டாலும் அது மட்டும் தான் வரமாட்டேங்குது, அது ஏன்னு தெரில. வாய் மட்டும்தான் வருது. சரி பார்ப்போம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை. அஞ்சு விரலும் ஒரே மாதிரியாங்க இருக்குது. நமக்கு இது வரல, பழக பழக பழகிரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நம்ம பாப்பா கோலம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ம்.
சூப்பராக கோலம் போட்டுட்ருக்குறா. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணிக்கோங்க, வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம் போடு.
இன்னும் இனி அடுத்தடுத்த லாங் வீடியோக்கள் போட முயற்சி செய்கிறேன். உங்களுடைய பெரு ஆதரவுக்கு நன்றி சொல்ல மாட்டேன், ஏன்னா நன்றி சொல்லக்கூடாது, நானே சொல்வேன்.
சூப்பர் சூப்பர் சொல்லு.
ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி ஆதரவு நீங்கள் எப்போதும் தந்துகிட்டே இருக்கணும். நம்ம சேனல் வந்து
இப்படி சொல்லு, இப்படி இங்கே பாரு, இங்கே நில்லு.
நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, இதுக்கு மேலே எல்லோரும் சப்போர்ட் கொடுக்கணும். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.
ம்.